வரலாற்றில் எதிரில்லாத போல ஒரு முக்கியமான திருப்புமுனையாக நாம் பார்ப்பது என்னவென்றால், நீண்ட காலமாக எங்களுடைய பெரியவர்கள் எமது பகுதியில் இருக்கிற கணிசமான சமூக பற்றாளர்கள் நலன்பெரியவர்கள் எல்லாம் சொன்னது என்னவென்றால், நீங்களும் கருணாமானமே சேர முடியாது. அதற்கான முயற்சிகளை எடுத்தோம். இப்பொழுது சாத்தியமாக இருக்கிறது. ஆலயத்திலும் தரிசனம் முடிக்கிற பொழுது மதுரை சொன்னார், காலம் பெரிய முடிவாக இருந்தாலும் சாரம் பொருத்தமான முடிவென்றார். அதே போன்று இந்த கூட்டமைப்பு அமைவதற்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தார் வியாழன் அமைச்சர் அவர்கள் அமர்வு போட்டார். அவர் என்று இல்லை, உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஊழலுக்கு சபைகளை கைப்பற்றி அரசியல்வாதிகளோடு ஊழல் செய்யாமல் இருக்க வேண்டும். ஆனாலும் ஊழல் செய்தோம் என்கிற குற்றச்சாட்டிலே தேர்தல் கால விசாரணைகள், தேர்தல் கால கைதுகளை பற்றி நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இது ஒரு திட்டமிட்ட ஒரு அரசியல் பழிவாங்கலாகத்தான் என்னால் பார்க்க முடியும். இதே போன்ற நிலைமையை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இதே அரசாங்கம் செய்தது. இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய பல விடயங்கள் இருக்கிறது. கருணாமன் அவர்கள் சொன்னார், அவருடைய ஐரோப்பா கடையை பற்றி, பிரிட்டிஷுடைய கடையை பற்றி. அது எங்களுடைய தோல்வி அல்ல, உண்மையிலே இந்த அரசாங்கத்துடைய ராஜதந்திர தோல்வியாகத்தான் ஒரு அரசியல்வாதியாக என்னை என்னால் பார்க்க முடியும். இதை பற்றி நான் ஆழமாக சொல்ல தேவை கிடையாது. அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய தலைவிதியை மாற்ற வேண்டிய, கிழக்கு மாகாண மக்களை தூக்கி நிறுத்த வேண்டிய விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு பொறுப்பாக்கப்படுகிற விடயங்கள். இன்று வடபகுதி தலைவர்களால் வடபகுதி தலைவர்கள் கைவிட்டால் எங்களால் வாழ முடியாது என்று எண்ணிக்கொண்டு அவர்களை எஜமானர்களாக நம்பிக்கொண்டிருக்கிற சில தலைவர்கள் கொதிநிலை அடைந்திருக்கிறார்கள், பேசுகிறார்கள், வரலாற்றை புரட்டி போட பார்க்கிறார்கள். நீங்கள் சிந்திக்க வேண்டும். அவர்கள் எண்ணுவது என்னவென்றால், முதியவர்களுக்கெல்லாம் தெரியும் இந்த மண்ணிலே என்ன நடந்தது, எவ்வளவு அவர்கள் நடந்ததை காப்பாற்றியவர் யார். சின்னஞ்சிறுசுகள் இந்த பதினெட்டு இருபத்தைந்து இருபத்தெட்டு வயது மாணவர் இளைஞர்களை மனதுகளிலே நஞ்சூட்ட எண்ணுகிறார்கள். அவர்கள் எஜமானர்களுக்கு காரணி, அவருடைய வளமான எஜமானர்கள் காரணியை கிளம்ப வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்களை தொடர்ந்தும் தடவி கொண்டிருக்க வேண்டும், அவர்களுக்கு அர்ப்பணியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஊடகங்களை பலப்படுத்தி சொல்கிறார்கள். ஆனாலும் கவலை என்னவென்றால், அந்த எம்பியரோ அரசியல் வரலாற்று ஆசிரியர், நானோ கருணாமனோ அல்லது ஜூலை கலவரமோ என்ன நடந்ததோ எல்லாவற்றிற்கும் அடித்தளமிட்டவர் யார்? எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்தை எடுத்த பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று எண்ணி பாருங்கள், தேடி கட்டி பாருங்கள், இளைஞர்களை எழுதுவார்கள். உங்களுடைய உயிரை கொடுத்தாவது போராடி ஈழத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு ஆணையாளர்கள் கேட்டார்கள். அங்கு இடப்பட்ட அந்த சொல்லாத கருத்தாளர் தான் அன்று எதிர்கட்சி தலைவரை அமுதலிங்கத்தை அவர்களை தலைவராக்கியது. அவர்கள் ஆரம்பித்த அந்த பத்த வைத்த நெருப்பு பெரும் தீப்பொறியாக எத்தனை உயர் தலைவர்கள் உருவாக்கி யுத்தங்களையும் போக்குகளையும் எங்களுடைய காலனியிலே வந்தது கொண்டு தந்தது. புறம்பாலும் இந்த மண்ணால் வாழ்ந்து அடிப்படையில் எங்கள் கைகளை துப்பாக்கி தாராளமில்லை திணிக்கப்பட்டது. இதையெல்லாம் சொல்லாமல் இடையிலே ஒரு அழகான படத்தை பார்த்துவிட்டு நம்முடைய கிராமங்களிலே சொல்வார்கள், நல்லா கமலஹாசன் நடித்தார், நல்ல ரஜினிகாந்த் பயிரிட்டார், அல்லது நல்ல ஒரு பகுதியாக நாகை சொன்னார்கள் என்பது போல இடையே குண்டை சொல்லி கூடாதவற்றை, அதாவது வில்லனுடைய கதை மாத்திரம் எங்கள் மத்தியிலே சொல்ல பார்க்கிறார்கள். அதிலேயும் படித்தவர்கள் ஆசான்கள் என்று சொல்கிற இந்த எம்பிக்களாக இவர்கள் என்ன செய்தார்கள் இந்த மண்ணில்? நாங்கள் சொல்ல முடியும், இந்த மண்ணிலே ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுடைய உயிரிழப்பை தடுத்தோம். பாரதிய பிரதேசத்திலே அழிவிலே இருந்த பொழுதோ கருணாமான் வெளிநாட்டிலே இருந்தார். நான் இலங்கை பாராளுமன்றத்துக்கு சென்று அதில் இருந்த அந்த நேரத்தில் நாலு பாராளுமன்றத்தை அழைத்தேன். அதில் அவர்களை உயிரோடு கேட்டு பாருங்கள். நம்முடைய பாலத்தில் யாரும் இருக்கிறார், அவர் எல்லோருக்கும் கலந்து கலந்து இருக்கிறார், அவரை கேட்டு பாருங்கள். அடுத்தது கல்லாவை இருந்தார், இன்னும் ஒன்று கண்ணபுராவை சேர்ந்த தங்கச்சி அவர் மாத்திரம் வந்தார். நான் ஜனாதிபதி அறையை அவர்களை கேட்டு சொன்னேன், நீங்கள் கிழக்கு மாகாண போராளிகளை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சொல்லிக்கொண்டு வாகை மக்களை காப்பாற்ற தயங்குகின்றீர்கள், நீங்கள் அங்கு சென்று ஐக்கிய அரசோடு சென்று அந்த மக்களை மீட்டுத்தாருங்கள் என்று சொல்லுவோம். தம்பி நான் கதைக்கு நாளை சொல்றேன்னு சொன்னார். அடுத்த நாள் என்னிடம் தங்கை சுரேகாவும் கருதாவுடைய எம்பியுடைய சாரதியர் ஊடாக கதைத்தார்கள். எங்களால் கதைக்க முடியவில்லை, தமிழ்ச்செல்வன் பேசிவிட்டார், ஆக ஏதாவது பண்ணி கொடுங்கள் என்றார். ஏன் அதில் குறிப்பிட்டு சொன்னால், இப்படியாகத்தான் இந்த மண்ணிலே இவர்கள் இயங்கினார்கள். ஆனாலும் நாங்கள் விடவில்லை. வாகனையிலே யுத்தம் நடந்த பொழுதோ அந்த மக்களை உயிரிழப்புகளை குறைத்து மீட்டெடுத்தோம். இப்படி பல விடயங்களை செய்வோம். அது மாத்திரமில்லை, யுத்தம் முடிந்த கையோடு எத்தனை விதமான அமைப்பு செய்கிறோம். அதில் இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாங்களும் வியாழன் அவர்கள் செய்திருக்கிற அமைப்பு கிராமத்தை பாருங்கள். ஆறாவது கிராமமே நீங்கள் என்ன செய்தோம் என்று கேட்டால் சொல்லுங்கள். நாங்கள் இந்த நாலு ஆண்டிலே கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் மட்டக்களப்பு மாத்திரம் காப்பாற்று முன்னேற்றம் பண்ணிட்டோம். உலக வங்கி திட்டத்திலே எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் ரோடு நடந்து கொண்டிருக்கு, ஏழு மில்லியன்.
நூற்றுக்கணக்கான பாலங்களை போட்டிருக்கிறோம். இந்த மண்ணிலே சுடு மணலாக கிடந்த ஒழுங்குகள் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுரங்க வீதிகளை போட்டிருக்கிறோம். எத்தனையோ குளங்களை கட்டியிருக்கிறோம். ஏன் அதை சொல்றோம்னால் இந்த மண்ணை பொருளாதார ரீதியாக மெல்ல மெல்ல மீட்டெடுக்கக்கூடிய பல வழிகளை நாங்கள் செய்து கொடுத்திருக்கிறோம். ஒன்றும் செய்யவில்லை என்று யாரும் சொல்லிவிட முடியாது.